இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்க ஐயர் பங்களா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு. கீழ் வீடு தான். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம். கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சாமி ரூமு. இது ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாசல் வந்து என்ன வாசல்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல். ஐயர் பங்களாவுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. பாத்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமாக வந்துடும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம். விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் கால் பண்ணவும். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். வீடு முடிச்சிங்கன்னா கமிஷன் ரெண்டு பெர்சன்டேஜ் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.